புண்ணிய ஸ்தலங்கள், கோவில்களின் சிறப்பு வழிபாடும் வரலாறும்.
வணக்கம் எல்லாத்துக்கும். திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ரெட்டியார் சத்திரத்துல தான் அமைஞ்சிருக்கக்கூடிய கோபிநாத சுவாமி கோயிலுடைய தரிசனத்தையும் அதனுடைய சிறப்பு வரலாறுகளையும் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, இந்த கோவிலுடைய சிறப்பு வரலாறுகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியான சிலைகள்,
ஆடு, மாடு, கோழி, நாய்.
இது எவ்வளோ ரேட் வரும்?
அஞ்சு ரூபா. ம்.
நிறைய பேர் வந்து இதை வாங்கி இதை நீங்களே செஞ்சு விற்கிறீங்க.
நிறையா பேர் வந்து வாங்குவாங்க. நாங்களும் செய்வோம், விலைக்கு வாங்குவோம்.
கோபிநாத சுவாமி அப்படிங்கிறவரு ஆடு மாடு மேல அதிக பிரியம் உள்ளவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது ரீதியாவே இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆடு மாடு மேய்க்கிறதுக்காகவும் தன்னுடைய குடும்பம் செழிப்பா இருக்கிறதுக்காகவும் மாடு நல்ல பால் தரணும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் பக்தர்கள் எல்லாம் இதை எடுத்துட்டு போய் காணிக்கையா இறைவனுக்கு செலுத்துறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆடு சிலை, மாடு, கோழி, நாய்க்குட்டி அப்படின்னு பல சிலைகள் இங்க விற்கப்படுது. ஒரு சிலை அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. கோபிநாத சுவாமி கோயில், இந்த கோவிலினுடைய, அதாவது இது மலை மீது அமைஞ்சிருக்கிற இந்த கோவிலினுடைய கீழே பாத்துட்டீங்க அப்படின்னா மாங்கரை அப்படிங்கிற ஆறு ஓடுறதா சொல்லப்படுது. அறுநூத்தி பத்தொன்பது படிக்கட்டுகளை தாண்டி போய் தான் நம்ம இங்க இருக்கக்கூடிய கோயிலை தரிசிக்க முடியும். ஸோ இதுவரையும் நம்ம வந்து படி வந்து கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்துச்சு. இப்போ நம்ம மேலே போக போக வந்து கொஞ்சம் செங்குத்தா இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் செங்குத்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம படி ஏறுறதுல ஒரு சின்ன கேப் இருக்கு. இங்கேயே இந்த மரத்துல வந்து குழந்தைங்க இல்லாத, அதாவது குழந்தை இல்லாம வரம் கேட்டு வராங்க இல்லையா, அந்த பெண்மணிகள் இங்க வந்து துணியில வந்து ஆஹ் தொட்டில் மாதிரி துணியில தொட்டில் கட்டி அதுல ஒரு கல்லோ ஏதோ ஒண்ணு வச்சு சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அப்படின்னே கோபிநாத சுவாமி கோயிலை நம்ம சொல்ல முடியும். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். வினோதா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
கன்னிவாடியிலேருந்து வரோம்.
சொல்லுங்க, அதாவது இந்த கோவில் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
திருமணம் ஆகி ஏழு வருஷம் குழந்தையே இல்லைங்க. அப்புறம் போய் ஜாதகம் பார்த்தோம். ஜாதகம் பார்த்ததுக்கு இந்த கோயிலுக்கு போய் பதினாறு வாரம் கோயிலுக்கு போக சொன்னாங்க. போக சொன்னதுக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தோம். பதினோரு வாரத்துலேயே கன்சீவ் ஆயாச்சு. அவனுங்க இது ரெண்டு ரெட்டை ட்வின்ஸு, ரெட்டை குழந்தைங்க.
ஹாய், உங்க பேர் என்ன?
எங்க பேர் சுபித்.
உங்க பேரு?
எங்க பேர் சுவித.
சுஜித்து.
சுஜித.
இப்ப எப்படி நீங்க உணர்றீங்க?
சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஏழு வருஷம் குழந்தை இல்லாங்க, அந்த கஷ்டம் வந்து தெரியும். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைங்க பிறந்தது.
ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். மனசு நிறைவுங்கிறது ஒரு கோயிலினுடைய சன்னதியில கால் வைக்கும் போதுதான். ஆனா இப்படி ஒரு அற்புதங்கள் இன்னும் நடந்துகிட்டே இருக்குதுங்கிறது அந்த கடவுளுடைய கருணை அப்படின்னே சொல்லலாம். ஸோ மோர் ஓவர் நம்ம வந்து படி ஏறியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா டாப் வியூல நம்ம நிக்கிறோம். வாங்க சன்னதிக்குள்ள போய் சாமி தரிசனம் பார்த்துடலாம்.
கீழே இருக்கிறதா உற்சவர், மேலே தான் எல்லாம்.
இப்ப வந்து கோபிநாத சுவாமி கோயிலுடைய நம்ம மேல வந்தாச்சு, சன்னதிக்கே வந்தாச்சு, சாமி தரிசனமும் செஞ்சாச்சு. இங்க கண்ணபிரான்னு சொல்லக்கூடிய கோபிநாத சுவாமி புல்லாங்குழல் ஊதுற மாதிரி மூலவரா அமைஞ்சிருக்கிறாங்க. இங்க உற்சவர் கிருஷ்ணரா அமைஞ்சிருக்காங்க. கூடவே தாயாரா கோபம்மாள், அதாவது கோபிநாத சுவாமியினுடைய தாயார் தான் இங்க அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவில்ல வேப்ப மரம் தல விருட்சமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பக்தர்கள் இங்க தங்கள் தாங்களே வந்து வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு அவங்களே அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. நம்ம படி ஏறி வரும்போது பல பக்தர்கள் வந்து இந்த சிலைகள் வாங்குறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல, அதாவது கோவிலுக்கு கீழே சின்ன படிக்கட்டு வழியா வந்தோம் அப்படின்னா வடக்கு சைடு பார்த்து பக்தர்கள் எல்லாம் அவங்க வாங்கிட்டு வந்த ஆடு மாடு சிலைகளை இங்கே வச்சு ஊதுபத்தி பொருத்தி சாமி கும்பிட்டு வர்றாங்க. அதாவது அவங்க வீட்டுல வளரக்கூடிய ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு பிணியும் வராம நல்லபடியா இருக்கணும், குடும்பம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளுக்கு இந்த சிலைகளை வாங்கி காணிக்கையாக்குறாங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம், என் பேர் கன்னிகா. நான் திண்டுக்கல்ல இருந்து வர்றேன்.
ஆஹ் இங்க வந்து இந்த சிலைகள்லாம் வாங்குறீங்களா, எதனால வாங்குறீங்க?
இந்த சிலைகள் வந்து ஆடு மாடு வளர்ப்புக்காக வாங்குகிறோம். இதை வாங்கிட்டு போய் நம்ம வழிபட்டால் நம்மளோட வீட்டில் வந்து ஆடு மாடுகள் நல்லா நிவர்த்தி ஆகும், நல்லா குட்டி போடும், பால் தரும், நம்ம குடும்பமும் நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த இதை வாங்கிட்டு போய் நாங்கள் வழிபடுறோம்.
எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வர்றீங்க?
இந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கோம்.
நம்ம கோபிநாத சுவாமி கோயிலினுடைய சிறப்பான நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வாரந்தோறும் சனிக்கிழமையை சொல்லலாம். உங்களுக்கு இன்னைக்கே தெரிஞ்சிருக்கும் சனிக்கிழமை எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்க. இதை தவிர புரட்டாசி சனிக்கிழமை இன்னும் ஒரு ஃபேமஸான ஒரு தினம். இதை தவிர நம்ம பொங்கல் நாலு நாட்கள் கொண்டாடுவோம்ல, அந்த பொங்கலை பையும் இங்க விசேஷமான பூஜைகள் நடைபெறுது.
ஆவணி மாதத்தில் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரமான ரோஹிணி நன்னாளில் உரியடி உற்சவம் அப்படிங்கிறது இந்த கோயிலில் வந்து விமரிசையாக நடந்துகிட்டு இருக்கு. மூன்று நாள் உற்சவம். ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமிக்கு மலையில சுதர்சன ஹோமம் பண்ணி சுவாமி வந்து திருமலையிலிருந்து இறங்கி இந்த பகுதியில் உள்ள பதினெட்டு பட்டி கிராமங்களுக்கும் அவர் வந்து ஊர்வலமாக சென்று வீடுதோறும் போய் பக்தர்களை வந்து தன்னுடைய பக்தர்களை பார்த்து அவர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். மூன்று நாள். மூன்றாவது நாள் இங்கு இருந்து மெயின் ரோட்டில் உள்ள கதிர்நரசிங்க பெருமாள் திருக்கோயிலில் உரியடி நிகழ்ச்சி, வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அதை பார்த்து முடிச்சு மறுநாள் நாலாவது நாள் வந்து காலையில் வந்து திருமலைக்கு கோபிநாதர் எழுந்திருவார். இது வந்து பிரதானமாக வந்து பிரம்மோற்சவம் என்று கூறுவார்கள். நூறு மாதம் மார்கழி மாதம் முப்பது நாட்களும் வந்து பாவை நோன்பு இந்த கோயிலில் வந்து ஐந்து ஐந்து மணிக்கு பூஜை, வழக்கம் போல் மூணு கால பூஜைகள், மொத்தம் நான்கு கால பூஜைகள் வந்து நடக்கும். அதேபோல் பசுக்களுக்காக மாட்டுப் பொங்கல் பொங்கல் நாட்களில் மூன்று நாட்களும் சிறப்பு பேருந்துகள் வசதியுடன் பக்தர்கள் ஏராளமாக வந்து கலந்து கொள்கிறார்கள்.
சுவாமி கோயிலினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது நாயக்கர் காலத்துடைய ஆட்சி தான். அப்போ அந்தணர்கள் எல்லாம் காசிக்கு யாத்திரை செய்வாங்க. அப்படி ஒரு அந்தணர் காசிக்கு யாத்திரை செஞ்சு போற வழியில ஆந்திர பிரதேச மாநிலத்துல பெல்லாரி அப்படின்ற தேசத்துக்கு போறாரு. பசி எடுத்ததுனால அந்த பெல்லாரி தேசத்தை ஆட்சி செஞ்சு வந்த வல்லாள மன்னர் கிட்ட போய் உணவு கேட்கிறாரு. அந்த வல்லாள மன்னருடைய மனைவி வந்து கோபம்மாள், அவருடைய மகன் கோபிநாதன். அவங்க நிறைய பசுக்களை வச்சு அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு வந்தாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அதிகப்படியான வறட்சி இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு அந்தணர் வந்து உணவு கேட்டு வந்து நின்ன சூழ்நிலையிலையும் வறட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, தன்னால முடிஞ்ச அளவுக்கு உணவை கொடுக்கறாரு இந்த வல்லாள மன்னர். அந்த உணவை சாப்பிட்டுட்டு இந்த வறட்சி உங்களுக்கு போகணும் அப்படின்னா பாண்டிய நாடுக்கு நீங்க பயணம் செய்யுங்க, அங்க போனீங்கன்னா உங்களுடைய வாழ்வும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கும் நல்ல வளம் பெறும் அப்படின்னு சொல்றாரு. அந்தணருடைய அந்த பேச்சை கேட்டு வல்லாள மன்னரும் அவருடைய மனைவி கோ மனைவி கோப்பம்மாளும் அவருடைய மகன் கோபிநாதரும் எல்லாருமே தங்களுடைய சின்ன படைகளை கூப்பிட்டுக்கிட்டு ஆடு மாடோட இவங்க பாண்டிய நாடு வர்றாங்க. பாண்டிய நாடினுடைய நுழைவு வாயில் தான் அந்த காலகட்டத்துல ரெட்டியார் சத்திரம் பக்கத்துல வர்றாங்க. வந்த உடனேயே அந்த பச்சை பசையில்னு இருக்கக்கூடிய கிராமத்தை பாக்குறாங்க. அங்கதான் பெரிய மலை, இப்ப நம்ம இருக்கக்கூடிய கோபிநாத சுவாமி கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த மலையை பாக்குறாங்க. இவ்வளவு பச்சை பசைல்னு இருந்ததுனால தங்களுடைய மாடுகளை அந்த மலை அடிவாரத்திலேயே புல்லெல்லாம் மேய விட்டு அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து வந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சு அப்படின்னா திரும்பவும் வறட்சி அதிகமாயிருச்சு. இந்த வறட்சியை தாங்கிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அப்பதான் கோபிநாதன் ஒரு முடிவு செஞ்சாரு. இறைவன் கிட்ட நீங்க இந்த மாடுகள்லாம் சாப்பிடறதுக்கு ஒரு சின்ன புல்லாவது முளைக்கட்டும், அப்படி முளைச்சா என்னுடைய உயிரை நான் காணிக்கையா செலுத்துறேன் அப்படின்னு கடவுளை வேண்டுறாங்க. அப்படி வேண்டி கொஞ்ச நாள்லயே நல்ல மழை பெஞ்சு இங்க புல்லெல்லாம் முளைச்சு தன்னுடைய பசுக்கள் எல்லாமே செழிப்பா இருக்கிறத பாக்குறாரு. தான் செஞ்சு கொடுத்த அந்த காணிக்கையை இப்ப நிறைவேத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை மீது அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்துல மாடுகளை கட்டி போட்டு அதனுடைய கொம்புல போய் விழுந்து தன்னுடைய உயிரை மாய்க்கிறாரு.
இதை பார்த்துக்கிட்டே இருந்த கோபிநாதனுடைய தாயார் கோப்பம்மாள் அப்படிங்கிறவங்க தானும் தன்னுடைய உயிரை மாய்க்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா கன்னிவாடிய ஜமீன்தார்கள் ஆட்சி செஞ்சு வந்தாங்க. அந்த காலகட்டத்துல கன்னிவாடி ஜமீன் வந்து மான வேட்டையாடுறதுக்காக இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. அப்போ கோபிநாதனுடைய மாடுகள் எல்லாம் அந்த கன்னிவாடி ஜமீன் கண்களுக்கு மான்களா தெரிய அதை வேட்டையாட பல முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு. ஆனா அவர் கண்ணுக்கு அதை புலப்படவே முடியல. திரும்பவும் வீடு போய் ஒரு கோடாங்கியை கூப்பிட்டு நடந்த விஷயத்த சொல்லி குறி கேட்கிறாரு. குறி கேட்டதுல அவர் சொல்ற விஷயங்கள் இந்த கோபிநாதனுடைய வரலாறுகளை தெளிவா சொல்றாரு. அதுக்கப்புறமா அன்னைக்கு இரவே அந்த கன்னிவாடி ஜமீன்தாருடைய கனவுல ஒரு சித்தர் வந்து இந்த மாதிரி கோபிநாதன் அப்படிங்கிற ஒருத்தவருடைய வாழ்க்கை வரலாறு நடந்தது. அவருக்கு ஆடு மாடுகள் மேல அதீத பிரியம் இருந்தது. நீ மாடையோ ஆடையோ காணிக்கையா வழங்குறேன்னு சொல்லி வேண்டிக்கோ, அதே மாதிரி அங்க அவருக்கு ஒரு கோயில் கட்டி சிறப்பு பூஜைகள் செஞ்சு வழிபடு அப்படின்னு சொன்னாங்களாம். அதனாலதான் இங்க இப்போ கோபிநாத சுவாமி கோயில் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கோபிநாத சுவாமி கோயிலுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குமா அப்படின்னு பலருக்கும் டவுட் இருக்கும். நிச்சயமா நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல சனிக்கிழமைகள் தோறும் எல்லா விதமான சனிக்கிழமையிலும் காலையில எட்டு மணில இருந்து மதியானம் ரெண்டு மணி வரை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பஸ் வந்து நமக்கு அவைலபிலிட்டியா இருக்குது. இதை தவிர மற்ற புரட்டாசி மாசங்களா இருக்கட்டும், தைப்பொங்கல் இந்த கிழமைகள்ல உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி அதிகமா இருக்கு. திண்டுக்கலா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், தேனியா இருக்கட்டும், அங்கிருந்து எல்லா இடங்கள்ல இருந்தும் நம்ம கோபிநாத சுவாமி கோயிலுக்கு வர்றதுக்கான பஸ் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது.